அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவம் அலகு ஆறில் காட்சி தொடர்பியல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, தேர்ந்தெடுத்த உரையை நகலெடுக்க டேஸ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. இதற்கான விடை கண்ட்ரோல் ப்ளஸ் சி. ஓகேவா? இரண்டு பாருங்க, தேர்ந்தெடுத்த உரையை வெட்ட விசைப்பலகை குறுக்கு வ டேஸ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறதுனா இதற்கான விடை control plus X. Third one பாருங்க, லிபர் ஆஃபீஸ் ரைட்டரில் எத்தனை வகையான பக்க அமைவுகள் உள்ளன? விடை இரண்டு. நான்கு, திரையில் ரூலர் தெரியாவிட்டால் டேஸ் கிளிக் செய்ய வேண்டும். View to ruler. ஆவணத்தை சேமிக்க மெனு ஆவணத்தை சேமிக்க மெனு பயன்படுகிறது. File to save. ஆவணத்தை சேமிக்க எந்த மெனு பயன்படுகிறது கூட கேள்வி வருது. ஆவணத்தை சேமிக்க மெனு பயன்படுகிறதுனா ஃபைல் டு சேவ். அடுத்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஒன்று, உரை ஆவண மென்பொருளின் பயன்கள் யாவை? இதற்கான விடை பக்க எண் நூற்றி பதினைந்தில் இருக்கு, பார்க்கலாமா? இங்கே இருக்கு பாருங்க, இதற்கான விடை இதுதான். எழுத்தாற்றல், புத்தகங்கள், அறிக்கைகள், செய்தி மடல்கள், கையேடுகள் மற்றும் பிற ஆவணங்களை தோற்றுவிப்பதற்கு உரையாவணம் ஒரு கருவியாகும். இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி பார்க்கலாம். உரையை தேர்ந்தெடுத்தல் என்றால் என்ன? இதற்கான விடை பார்த்தோம்னா பக்க எண் நூற்றி பத்தொம்போதுல இருக்கு, பார்க்கலாமா? இங்கே இருக்கு பாருங்க, இதற்கான விடை உரையை தேர்ந்தெடுத்தல்னு தலைப்பு இருக்கும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். ஆவணத்தை உருவாக்கும் போது ஒவ்வொரு எழுத்தாக தட்டச்சு செய்தாலும் திருத்தும் போதும் வடிவூட்டும் போதும் சொற்களையோ வரிகளையோ பத்திகளையோ அல்லது சில நேரம் முழு ஆவணத்தையோ தேர்ந்தெடுக்க வேண்டி வரும். உரைகளை தேர்ந்தெடுத்த பின்னால் தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளலாம். உரையை நகர்த்தவும் நகல் எடுக்கவும் தடிப்பாக்கவும் முடியும். உரையை தேர்ந்தெடுக்க சுட்டி அல்லது விசைப்பலகையை பயன்படுத்தலாம். இது.